வணக்கம் உங்களுக்கு. நான் உங்கள் Anisch Info மீண்டும் ஒரு இன்ஃபர்மேஷன் சந்திக்கிறோம். அதாவது சூரத்தில் வந்து, அதாவது வின்டர்த்தூர் கிட்ட வந்து ஒரு துப்பாக்கி விற்கும் கடையில் வந்து காரால் விடியப்புறம் 5 மணிக்கு காரால் கொண்டு ஜன்னலை கதவை உடைத்து அங்குள்ள துப்பாக்கியில் திருட முயன்ற போது போலீசாரால் வந்து பிடிபட்டிருக்கணும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் சொந்த வீடு வாங்க விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான நிதி உதவியை நாடு தழுவிய ரீதியில் செய்து தரப்படும். பழைய வீட்டுக் கடனை புதிய வங்கியில் மாற்றுதல்.
அது பிடிபட்டதில் வந்து ஒருத்தர் வந்து ஸ்லோவாக்காய் நாட்டை சேர்ந்த 52 வயசுனும், மற்றவர் வந்து பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த 24 வயசுடைய இளைஞர் என்றும் இங்கே தெரிவிக்கப்படுது. அது பேர் என்ன சொன்னால், சில காலமாக வந்து கூடுதலான இந்த துப்பாக்கி கடைகளை குறிவைத்து தாக்குதல் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி அல்ஸ்டட் என்ற இடத்துலேயும் வந்து அல்ஸ்டட் செங்காலிலேயும் ஒரு துப்பாக்கி கடையை உடைத்து துவக்களை துப்பாக்கிகளை திருடி சென்றார்கள். அதே போல் நீங்கள் நம்மிடம் வங்கிக் கடன் பெறுவராயிருப்பின் நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நாங்கள் எந்த கட்டணமும் நாங்கள் அற விடுவதில்லை. போல ஜூலை மாதம் 21ஆம் தேதி எம் கோசாவ், அதாவது வந்து செங்காலன் கிட்ட ஒரு செங்காலோட ஒரு இடத்துலையும் காரால் இடித்து 50 துப்பாக்கிகளை கடத்தி சென்றார்கள். அந்த 50 துப்பாக்கிகளை களவெடுத்த போது இருவர் பிடிபட்டிருக்கின்றனர், மற்றொருத்தர் தப்பி சென்றுள்ளாராம். ஆக வந்து இப்போ என்ன சொல்கிறேன்னு சொன்ன அரசாங்கம் கூடுதலான இப்போ நடந்து கொண்டிருக்க இன்றைய சூழலில் நடந்து கொண்டிருப்பது இப்படியான துப்பாக்கி கடைகளை காரால் கொண்டு இடித்து அங்குள்ள துவக்களை திருடிச் செல்வதாக குற்றம் சாட்டப்படுகிறது. மற்றும் வந்து விடிய 5 மணி அளவில் இந்த குற்றச்செயல் நடந்து கொண்டிருந்த பொழுது போலீஸுக்கு அறிவிக்கப்பட்ட உடனடியாக போலீசார் வந்து உடனடியாக அந்த அந்த இடத்துக்கு விரைந்த போது இருவரையும் கைது செய்திருக்கிறோம். அது கைது செய்த போது ஒருத்தர் ஒரு விதமான ஒரு பொருளை கீழே வைத்தாக உடனடியாக எல்லா இடமும் தடை செய்யப்பட்டு பிறகு அந்த பொருளை எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி விடுவிக்கப்பட்டு பிறகு 8 மணி பிறகு சாதாரண நிலைக்கு கொண்டு வரப்பட்டதாக இங்கே கூறப்படுகிறது. ஆக இப்படியாக கூடுதல் இடங்களை வந்து சுவிஸ் நாட்டில் வந்து துவக்களை கடையில் உடைத்து துவக்க திருடுவது முன்மாதிரியாக போய்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கதவை உடைத்து துவக்கில் திருடுவது கூடுதலாக நடைபெறுவதாக போலீசார் இங்கே அறிவித்துள்ளனர். அவர்களை மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.